எப்படி நீங்கள் குறை சொல்லலாம்? தமிழ் ஆடியன்ஸ்
அண்ணா அப்படி கிடையாது சார். நான் ஓப்பனாக சொல்கிறேன் சார். Mahendran வச்சு நான் படம் பண்ணியிருக்கேன்னு ஒரு ப்ரொடியூசர், டேரக்டர், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட போய் சொல்லும்போது அவனை வச்சு ஏன் பண்ணுறீங்க, உனக்கு மார்க்கெட் இல்லைன்னு சொன்னாங்க சார். நான் அதை ஓப்பனாக கேட்குறேன் சார். எனக்கு தேட்டர் கொடுங்க சார். நான் போட்டிருக்கிற இந்த வாட்சாக இருக்கட்டும், இந்த சட்டையாக இருக்கட்டும், என் ஃபோனாக இருக்கட்டும், எல்லாமே இந்த சினிமாவில் நான் உழைச்சி சம்பாதிச்சது. ஐநூறு தேட்டர் கொடுங்க, நானூறு தேட்டர் கொடுங்கலாம் நான் கேட்கல. ப்ளீஸ் வாய்ப்பு கொடுங்க Sir.
ம- Mahendran sir.
Sir சொல்லுங்கள்
நீங்கள் எப்படி நடிப்பீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். சின்ன வயசுலேருந்து நல்லா நடிப்பீங்க. விழா படம் கூட அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ தெலுங்குல தான் மூணு படம் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். தமிழில் ஏன் அந்த இடைவெளி, என்ன காரணம்?
சார். எனக்கு தேட்டர் கொடுங்க சார். நான் அதை ஓப்பனாக கேட்குறேன். எனக்கு தேட்டர் கொடுங்க. நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தயவு செஞ்சு நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நான் இந்த சினிமாவை நம்பி மட்டும்தான் இந்த செகண்ட் வரைக்கும் நான் போட்டிருக்கிற இந்த வாட்சாக இருக்கட்டும், இந்த சட்டையாக இருக்கட்டும், என் ஃபோனாக இருக்கட்டும், எல்லாமே இந்த சினிமாவில் நான் உழைச்சி சம்பாதிச்சது. எனக்கு இந்த சினிமா பற்றி தவிர எனக்கு வேறு எதுவுமே தெரியாது. தயவு செஞ்சு சொல்கிறேன், நான் உங்ககிட்ட வந்துட்டு எனக்கு ஐநூறு தேட்டர் கொடுங்க, நானூறு தேட்டர் கொடுங்கலாம் நான் கேட்கல. ஒரு படம் வருதுன்னா அந்த ப்ரொடியூசருக்காக நீங்கள் தேட்டர் கொடுத்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு க்ளீனாக தெரியும் நான் வந்து நல்லா நடிக்கிறேன்னா இல்லையான்ட்டு. எனக்கு அந்த ஒரு இஷ்யூ எனக்கு என்றைக்குமே இருந்துக்கிட்டே இருக்குது சார். நான் இந்த ஸ்டேஜை யூஸ் பண்ணி கேட்குறேன், எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்கிட்டையும் கேட்குறேன், எல்லா தியேட்டர் ஓனர்ஸ்கிட்டையும் கேட்குறேன். தயவு செஞ்சு எங்கள் எல்லாருக்கும் தேட்டர் கொடுங்க சார். நாங்களும் நிறைய படம் பண்ணிகிட்டு இருக்கோம் சார். வரணும், ஆடியன்ஸ் முன்னாடி எங்கள் டேலண்ட்டை காமிக்கணும்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். ப்ளீஸ் வாய்ப்பு கொடுங்க. Thank you மா. எனக்கு அங்கே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குமா, ஹானஸ்ட்டாக எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. It's not about நான் தெலுங்கு தமிழ் நான் சொல்ல விரும்பல. அந்த இண்டஸ்ட்ரியே வந்துட்டு சினிமாவை ரொம்ப பியூராக என்டர்டெயின்மெண்ட்டாக பார்க்குற ஒரு க்ரௌட் அவங்க. அவங்க இன்னி வரைக்குமே வந்து ஓடிடிக்காகலாம் அவங்கெல்லாம் வெயிட் பண்ணவே மாட்டாங்க. படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அது பெரிய படமோ சின்ன படமோ ஓடி போய் அந்த படத்தில் அது யார் ஹீரோவாக இருந்தாலும் சரி அந்த படம் பார்க்கணுன்ட்டு அவங்க எல்லாருமே ஆடியன்ஸ் தேட்டருக்கு போயிட்டுருக்காங்க. ஸ்டில் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே தெலுங்கு வந்துட்டு சினிமாவை ரொம்ப லவ் பண்ணுற பீப்புள், இன்னும் தேட்டருக்கு ஓடுற பீப்புள் தெலுங்குல இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
Mahendran ஆக்சுவலாக Mahendran இங்கே ஆக்சுவலாக நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க தெலுங்கு பீப்புள் வந்து தேட்டருக்கு ஓடுறாங்க ரசிக்கிறாங்கன்னு.
சார் ஆ ஈரா வருது
இங்கே வந்து மஞ்சுமல் பாய்ஸ்னு ஒன்று போச்சு, தமிழில் தான் மிகப்பெரிய ஹிட்டு. காந்தாரான்னு ஒன்று வச்சு அதுவும் தமிழில் தான் ஹிட்டு. ஸோ தமிழில் தான் இருக்கிறதுலே எல்லா லாங்குவேஜையும் லைக் பண்ணி தேட்டருக்கு போகிறாங்க. அப்படி இருக்கும்போது தமிழ் ஆடியன்ஸை எப்படி நீங்கள் குறை சொல்லலாம்? தமிழ் ஆடியன்ஸு தேட்டருக்கு வரலன்னு எப்படி சொல்லலாம்?
அண்ணா அப்படி கிடையாது. நீங்கள் இந்த கொஷின் ஏன் கேட்குறீங்க எனக்கு தெரியும், எழுதுறதுக்கு தானே. I know. ஆனால் it's not about தட்னா. நீங்கள் நல்லா பாருங்கள், நம்ம தமிழ் ஆடியன்ஸ் வந்துட்டு அங்கே வர படங்களுக்கு தேட்டருக்கு போகிறாங்க நீங்கள் சொல்கிறீங்க. பட் ஆந்திராலையும் தெலங்கானாலையும் ரொம்ப ரொம்ப சின்ன படம், ஒரு கோடி ரூபா படம், ஒன்றரை கோடி ரூபா படம், அங்கே யாருன்னே தெரியாது, அந்த ஆர்டிஸ்ட் யாருன்னு கூட தெரியாது. பட் தேட்டருக்கு ஆடியன்ஸ் போகும்போது அந்த அந்த போஸ்டர்லாம் பார்க்கும்போது, ஓ ஏதோ ஒரு படம் வந்திருக்குப்பா, சின்ன பசங்க பண்ணியிருக்காங்க, வாங்க போய் பார்க்கலாம். புரியுதா உங்களுக்கு? அவங்களோட தாட் ப்ராசஸ் அவ்வளோ சிம்பிளாக இருக்குன்ற நான். இங்கே நம்ம நம்ம இங்கே நம்ம இங்கே பார்க்கும்போது அது இல்லை. எனக்கே கஷ்டமாக இருக்குது சார். நான் ஓப்பனாக சொல்கிறேன் சார். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி Mahendran வச்சு நான் படம் பண்ணியிருக்கேன்னு ஒரு ப்ரொடியூசர், டேரக்டர், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட போய் சொல்லும்போது அவனை வச்சு ஏன் பண்ணுறீங்க, உனக்கு மார்க்கெட் இல்லைன்னு சொன்னாங்க சார்.
அதெல்லாம் நான் என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அவ்வளோ நிறைய விஷயம் இருக்குது சார் இங்கே. அதெல்லாம் ஹேண்டில் பண்ணி தாண்டி தாண்டி தான் வர வேண்டியதாக இருக்குது.
அவங்க மும்பை ஹீரோயின் ஓகே, ஆனால் ஆடியோ லான்ச் பண்ணும்போது அந்த மும்பை ஹீரோயின் ஃபோட்டோ வச்சு தான் ஆடியோ லான்ச் பண்ணுமா? ஏன் மகேந்திரன் இருக்கார், அவர் பேர் அவர் ஃபோட்டோ போட்டு ஆடியோ லான்ச் பண்ணிக்கலாமே.
இல்லை இல்லை, நெக்ஸ்ட் டைம் வந்துடுறேன். அவர் எல்லாரும் ஆ
இல்லை, நெக்ஸ்ட் டைம் அது ஓகே சார், அது தப்பு பண்ணுறது நெக்ஸ்ட் டைமு.
ஆ
ஸ்டார்டிங்கே வந்து இப்போ வந்து தமிழ் ஹீரோ எங்களுக்கு
இல்லை, இங்கே மகேந்திரா தான் இம்பார்ட்டண்ட்டு தமிழ்நாட்டில்.
அவர் அவர் ஃபோட்டோ வச்சிருக்கலாமே.
அவர் தான் ஹீரோ, அவர் தான் South Indian star.
audio Launch பண்ணும்போது அவர் ஃபோட்டோ இல்லை அதில், அதனால தான் கேட்டோம்.
இல்லை இல்லை இல்லை,
ஆ சிடியில் சிடி சிடி
யார்
சிடி சிடி லான்ச்லோ
சிடி லான்ச்னா? இல்லை, மகேந்திரா இப்போ எல்லாரும் இங்கே தான் எல்லாரும் இருக்குதா. நான் ட்ரைலரில் இருக்கேன், யூடியூப்ல பெரிய இருக்கு. அவரே இல்லை, அவர் மும்பையில் ஹீரோயின் மட்டும்தான் இருக்கிறார். பிரச்சனை இல்லை, மகேந்திரா தான் இம்பார்ட்டன்ட் ஃபர்ஸ்ட்டு, மகேந்திரா தான் இம்பார்ட்டன்ட்.
Mahendran sir order கொடுங்க
சொல்லுங்க சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க சொல்லுங்கண்ணா.
சார். மகேந்திரன் சார், நாங்கள் வந்து மகேந்திரன் பார்க்குறோம், ஆனால் உங்கள் உங்கள் கூடவே வந்து master Mahendran, அந்த மாஸ்டர் பேர் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. எப்பயாவது எடுக்கிற பிளான் இருக்கா? இல்லை வந்து அதே ட்ராவல் பண்ணிட்டு டிவி கேல சேர்ற மாதிரி அது மாதிரி பிளான் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
ஆக்சுவலி வந்துட்டு எங்ககிட்டயே வந்துட்டு சொல்லியிருந்தாங்க, நாங்க இந்த படத்துல இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது மகேந்திரன் சார் அவர்கள் தான் வந்துட்டு நாங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க தான் வந்துட்டு இப்ப லைட்டா மாஸ்டர்.
அவர் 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 பதில் சொல்லட்டும் ப்ளீஸ் please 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 ப்ளீஸ்.
இல்ல இல்ல, நாங்க நாங்க வந்துட்டு.
இல்லை அண்ணா, அண்ணா ஓகேண்ணா. மாஸ்டர் அப்படின்றது மாஸ்டர் படம் வந்ததுனால நான் master Mahendran கிடையவே கிடையாது. நாட்டாமையில் தொண்ணூற்றி நாலுலேயே என் பேர் வந்துட்டு ஸ்க்ரீனில் வரும்போது ரவிக்குமார் சார் கொடுத்தது தான் அந்த master Mahendran அப்படின்ற ஒரு பேர். ஸோ அது மாஸ்டர், அது திருப்பியும் விஜயண்ணா மூலயமா லோகேஷ்னா மூலயமா அந்த படம் வந்திருக்குன்னா அது வந்துட்டு அந்த யூ யூனிவர்ஸோடைய கிஃப்ட் தான் எனக்கு அது. ஏன்னா நான் ரொம்ப வருஷமாக நினச்சிட்டு இருந்தேன் master Mahendran master Mahendran சொன்னால் எல்லாரும் இன்னும் சைல்டு ஆர்டிஸ்டாக நினைப்பாங்களோ அப்படின்ட்டு. பட் ஆனால் மாஸ்டர் வந்து அப்படியே அந்த இமேஜை ஃபுல்லாக உடச்சி அதை எடுத்துக்கிச்சு. ஸோ என்றைக்குமே அது பெருமையான விஷயம்தான். எனக்கு மாஸ்டர்ன்றது எனக்கு என்றைக்குமே ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். பட் ஆனால் என்ன மகேந்திரன் சொல்கிறதுல எனக்கு இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக எனக்கு தோணுது. மேபி சம்டைம் சூன் நீங்கள் சொன்னது நடக்கலாம், இல்லை Master மகேந்திரனாவே இருக்கலாம்.
Mahendran.